Praise Lord, brothers and sisters. நமது திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக தினசரி தேவனுடைய தீர்க்கதரிசன வார்த்தைகளை நான் தியானித்து நடப்பது போல நீங்களும் நடப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஸோ எப்படி நான் வீடியோஸை டெய்லி ஷேர் பண்ணுற மாதிரி நீங்களும் ஷேர் பண்ணுங்க என்று நான் நம்புகிறேன். ஸோ ட்ரினிட்டி ப்ராஃபட்டிக் மினிஸ்ட்ரி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Genesis chapter thirty one verse forty one உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க சொல்றாரு. இருக்கீங்களா? Genesis chapter chapter thirty one verse forty one, ஆதியாகமம் முப்பத்தொன்னு நாற்பத்தொன்னு ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல சொல்றாரு. நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த நாள்ல தான் உங்களோட பேச விரும்புகிறார். ஆண்டவர் பேசுகிற வார்த்தை எவ்வளவு ஜீவன் உள்ளது, வல்லம் உள்ளது, அற்புதம் உள்ளது, மகத்துவம் உள்ளது இல்ல? இன்னைக்கு நைட்குள்ள ஒரு மிராக்கிள் உங்களுக்கு நடக்குது. இன்னைக்கு நைட்குள்ள கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்றார். இன்னைக்கு நைட் போய் பெட்ல போய் நீங்க படுக்கிறதுக்குள்ள இயேசு நாமத்தில் ஒரு மிராக்கிளை நீங்க பார்த்தாக வேண்டும் என்று இயேசு நாமத்தில் கட்டளை கொடுக்கிறோம். அற்புதத்தை செய்கிறவர் அவர். God has given that authority. சொல்லுங்க, God has given that authority. எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் என் கர்த்தர். சொல்லுங்க பார்க்கலாம். God has, hey, hey, come on my beloved. Collector கூடங்க ஐம்பத்தெட்டு தாங்க. Inspector, sub inspector, S I, collector sir, உங்களுக்கெல்லாம் ஃபிஃப்டி எயிட். நான் மிஞ்சி போனா சிக்ஸ்டியா, I don't know, fifty எயிட்டோ சிக்ஸ்டியோ. ஆனா எங்களுக்கு தந்திருக்கிற அத்தாரிட்டி இருக்கு தெரியுமா? It's very big authority. Sixty eight, fifty எயிட்ல, சிக்ஸ்டி எயிட்ல, செவன்டி எயிட்ல, எயிட்டி எயிட்டி எயிட்ல மரண காலம் வரைக்கும் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிற அதிகாரம், சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்கிற அதிகாரம், சிங்கத்து மேல் பாம்பு மேல் நடக்கிற அதிகாரம், பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுகிற அதிகாரம். இப்படி தைரியமா நாங்க சொல்லக்கூடிய அதிகாரத்தை ஏசப்பா எங்களுக்கு தந்திருக்கிறார். விசுவாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஆமேன்னு சொல்லுங்களேன். பயப்படாதே மகனே, சிறுமந்தை நீ பயப்படாதே, உனக்கு தந்திருக்கிற அதிகாரம் மகா பெரியது. மரணத்துக்கு பின்பும் ஆயிர வருட அரசாட்சி ஆளுகிற அதிகாரம். Glory to God. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருக்கிறார்களே, அந்த authority God has given to us. Hallelujah. சந்தோஷமா இருக்கீங்களா? எதை நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. ஆண்டவருக்குள்ள சந்தோஷமா இருங்க. எப்பொழுதும் பாடிக்கொண்டு கர்த்தரை துதித்துக் கொண்டே இருங்க. உலக சிந்தைக்கும் மாம்சத்திற்கு இடக்கூடாதபடிக்கு கர்த்தர் ஆளுகை செய்வாராக. பாருங்க, நான் மெசேஜ் போலான்னு பார்த்தா ஆண்டவர் எப்படி எப்படியோ பேசிட்டு இருக்கிறார்ல. Right, Genesis chapter thirty one verse forty one. இந்த இருபது வருட காலம் உம்முடைய வீட்டிலே இருந்தேன். பதினாலு வருஷம் உம்முடைய இரண்டு குமாரத்திகளுக்காகவும் ஆறு வருஷம் உம்முடைய மந்தைக்காகவும் இடத்தில் சேவித்தேன். பத்து முறை சம்பளம் மாற்றப்பட்டது. எப்படி எழுதியிருக்கிறார் பாருங்க, பதினாலு பிளஸ் ஆறு, இருபது வருஷமா உங்க வீட்டை வேலை செஞ்சேன், டென் டைம் சம்பளம் மாறிட்டு. வேலைக்கு இவ்வளோ போராட்டமா, வேலையில இவ்வளோ கஷ்டமா, வேலை வாங்கி காசு தர மாட்டான் பிரதர், சம்பளம் ஏத்த மாட்டாங்க பிரதர், ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டாங்க பிரதர். ஏய் மிஸ்டர் யாக்கோபு, நீர் யார் வீட்டில் வேலை செய்தாய்? மாமனார் வீட்டில் வேலை செய்தாய். பின்ன எப்படி சம்பளம் ஏறும்? பத்து முறை சம்பளம் மாறிக்கொண்டுதான் இருக்கும்.
மனுஷனிடத்துல போய் உட்காராதீங்க, கர்த்தர்ட்ட போய் உட்காருங்க. மனுஷனை நம்பாதீங்க, கர்த்தரை நம்புங்க. மனுஷனை தேடி போய் தேடி போய் தேடி போய் ஏமாந்ததெல்லாம் போதும், கர்த்தரை தேடி போங்க, ஜெயிப்பீங்க. பத்து முறை சம்பளம் மாறிச்சு இருபது வருஷத்துல. ஆனா இருபது வருஷத்துல கர்த்தர் அவனை பயிற்றுவித்து தேறினவனாய் மாற்றினார். வெள்ளாட்டும் செம்மா செம்மறியாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாதவனை, புள்ளியும் கருப்பும் வரியும் உள்ள பலமுள்ள ஆடுகள் எல்லாம் அவன் பக்கமாய் சேரக்கூடிய அளவுக்கு தந்திரமும் ஞானமும் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தாரே. மோஸ்ட் டேலண்டடாய் கர்த்தர் மாற்றுகிறார்ல. இருபது வருஷ கால பாடுகள், பத்து வருஷம் சம்பளம் மாறினாலும் கர்த்தர் அவனை உருவாக்கிட்டார். இப்ப தெரிஞ்சுக்கிட்டான் எந்த ஆசீர்வாதம் நிலைச்சிக்காது. அப்பா அம்மா வீட்டு ஆசீர்வாதம் no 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 no. மாமனார் வீட்டு ஆசீர்வாதம் no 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 no. பரலோக ஆசீர்வாதம் S S S S S. பரலோக ஆசீர்வாதம் தான் மேன்மை. பரலோக ஆசீர்வாதம், பரலோக ஆசீர்வாதம், பரலோக ஆசீர்வாதம், பரலோக ஆசீர்வாதம். சொல்ல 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 இன்னைக்கு பரலோக ஆசீர்வாதம், பரலோக ஆசீர்வாதம், பரலோக ஆசீர்வாதம். Take this prophetic word. நாங்க சிறுகணும், நீங்க பெருகணும். வாக்குத்தத்தை உரிமையாக்கணும், சத்துருவை காலுக்கீழ போட்டு மிதித்து ஜெயம் எடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Amen, amen. God bless you. God bless you. Love you all in Christ. Love you all in Christ.